தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
नारे तकबीर, या रसूल अल्लाह।
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. الصلاة والسلام عليك يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني يا شفيع المذنبين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر الجيلاني شيخا ومرشدا. أما بعد، الحمد لله. ஒரு மகிழ்ச்சிகரமான, பரிபூரணமான, சுகந்தமான ஒரு மஜ்லிஸ். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் இந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்டிருக்கின்ற வாய்ப்பை தந்தருளி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். நான் என்ன பேசலாம் என்று நினைத்து வந்தேனோ ஹசரத் அவர்கள் அது சம்பந்தமானதாகவே பேசிக்கொண்டு வந்தார்கள். உண்மையிலேயே இது போன்ற மஜ்லிஸுகள் எல்லாம் காலத்தினுடைய அவசியமாக ஈமானை பாதுகாக்கக்கூடிய, நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த தக்குவாவை, இரையச்சத்தை கொஞ்சம் தூண்டிவிடக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான மஜ்லிஸுகளாகத்தான் இது போன்ற மஜ்லிஸுகள் எல்லாம் இருக்கிறது. இதுவும் இல்லை என்று சொன்னால் ஏற்கனவே மையத்தாகிவிட்டிருக்கின்ற நம்முடைய ஈமான் இன்னமும் அகல பாதாளத்திற்குள்ளே அடக்கம் செய்யப்பட்டது போல் ஆகிவிடும். இந்த மஜ்லிஸுகள் தான் அவ்வப்போது ஆங்காங்கே நடக்கின்ற இந்த மீலாது விழாக்கள், சமய நல்லிண விழாக்கள், இருபெரும் விழாக்கள், முப்பெரும் விழாக்கள், ஐம்பெரும் விழாக்கள், மாபெரும் விழாக்கள் எல்லாமே நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்துகின்ற, ஊக்கப்படுத்துகின்ற, ஆர்வப்படுத்துகின்ற, ஈமானுக்கு தேவையான ஈமானினுடைய பசியை அடக்கக்கூடிய சில பதார்த்தங்களை நமக்கு அவ்வப்போது கொடுத்து நம்மை உயிரோட வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தே இந்த ஒரு வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருப்போம், இந்த மீலாது விழாக்கெல்லாம் காலத்தின் கட்டாயம்னு. ஆனா இந்த வார்த்தைகள் எல்லாம் எப்பொழுது சொல்லப்பட்டதோ, ஒரு 5-10 வருடங்களுக்கு முன்னால் கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது இது கட்டாயமோ இல்லையோ, ஆனால் இப்பொழுது இது கட்டாயம்தான். ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு மஹல்லாவிலும் கண்டிப்பாக இது போல ஈமானை புத்துயிர்க்க செய்யக்கூடிய மஜ்லிஸுகள் நடைபெற வேண்டும். இது காலத்தினுடைய அவசியம், கட்டாயம். அப்படி இல்லை என்று சொன்னால் மஹல்லாக்களே மையத்தாக ஆகிவிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான காலகட்டத்திலே நாம் எல்லாம் கண்டிப்பாக நடைபோட்டு கொண்டிருக்கின்றோம், பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, காலத்தினுடைய மோசமான நிகழ்வுகளை நாம் இன்னும் விளங்காமல் இருக்கின்றோம். நாமெல்லாம் நடுத்தரமான மக்கள், நம்மள பெரும்பாலானவங்க தினமும் காலையில் எந்திரிச்சா சம்பாதிக்கிறது எப்படி, செலவு செய்யறது எப்படி, சாப்பிட்றது எப்படி, நைட்டு வந்து தூங்குறது எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு பெருங்கொண்ட பகுதி மக்கள் நாம் நினைக்கக்கூடியதை விட மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த செல்போன் எப்போ ஒன்று வந்துச்சோ அதிலிருந்து நிறைய சமுதாயத்திற்கு மத்தியிலே சீரழிவுகள் ஆரம்பமாகிவிட்டது. நம்முடைய இஸ்லாமியர்கள் என்று நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை, ஒட்டுமொத்த சமுதாய மக்களையே சொல்கிறேன். மாற்று மத சகோதரர்களிலிருந்து குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் எல்லாம், அதிலும் நம்முடைய நாட்டை விட்டு அந்த வட மாநிலங்கள் இன்னும் பக்கத்தில் அக்கத்தில் போனால் இன்னும் மோசமாக இருக்கிறது. நினைத்து பார்க்கவே இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை நினைத்து பார்க்கவே பயமாக இருக்கிறது. காலையில எந்திரிச்சு ரீல்ஸ் போடலைன்னா ஒரு பெண்மணிக்கு தூக்கம் வராது என்பதாக ஒரு பேட்டியிலே அந்த பெண்மணி சொல்கிறார்கள், இஸ்லாமிய பெண்மணி. வேளச்சேரியில அல்லாஹு தாலா தெராவிஹ் தொழு வைக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருந்தான் மஸ்ஜிதை இலாஹிலே. அங்கு நான் தொழுகு வருவதற்கு முன்னால் மஸ்ஜிதினுடைய ஒரு நிர்வாக குழுவில் இருந்த ஒரு பெரிய ஹாஜியார் அவர்கள், அவங்க வந்து கேரளாவை சார்ந்தவர்கள். அதனால் நான் கேரளாக்காரவங்கன்னு மட்டும் இங்கே சொல்ல வரல, தமிழ்நாட்டுக்காரவங்க இருக்காங்க, உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள் இருக்காங்க, தெலுங்கு பேசக்கூடிய முஸ்லீம்கள் இருக்காங்க. எல்லா முஸ்லீம்களினுடைய எந்த மொழி எப்படி பிரிவினையாக நாம் எடுத்துக்கொண்டாலும் இந்த செல்போன், இந்த சினிமா, இந்த ரீல்ஸு, ஆன்லைனு இதில் போய் ரொம்ப முங்கி மூழ்கி விட்ட நிறைய மக்கள் இருக்கின்றார்கள். அங்கே நான் தொழு வைக்கும் போது ஒரு பிரபல்யமான ஒரு படம் வந்து அப்பொழுது ரிலீஸ் ஆகியிருந்தது.
எல்லாத்துக்கும் தெரியும். அது ஒரு சமுதாயத்தினுடைய கருத்தை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு படமாகவே இருந்தாலும் கூட அது சினிமா என்பதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. அதில் ஆபாசங்கள் இருக்கிறது. அந்த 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 ஹாஜியார் இருக்கிறாங்களே, அவங்களுடைய பேரப்புள்ள அந்த படத்தில் ஒரு முக்கியமான இதில் நடித்திருக்காங்க. அதனால அப்போ கேசட்டு வரும். இப்போதான் இன்னும் முன்னேறி பென்ட்ரைவு அது இது சிப்புன்னு போயிருச்சு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த கேசட்டுகள் வெளியிடுவாங்க, ரவுண்டா சிடி. அதை எடுத்து பள்ளிவாசலுக்கு வெளியில் நின்று எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க என் பேரப்புள்ள நடித்தது, ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி. எந்த அளவுக்கு ஒரு மோசமான பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தில் இருக்காங்க. அவங்களுக்கே இந்த ஈமானுடைய விஷயத்தில் இவ்வளவு குறைபாடுகள் இருந்தது என்று சொன்னால் சாதாரண மக்கள் நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. சமீபமாக நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இது போல சமீபமாக இஸ்லாத்தினுடைய ரெண்டு இரட்டை சகோதரிகள் அவங்கெல்லாம் ஒரு ஊர்ல போய் தசரான்ற அந்த விழாவுக்கு ரோட்ல நடனம் ஆடி ஒரு பெரிய ஏதோ சாதிச்சு விட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே போல நிறைய சினிமாவினுடைய அந்த பெண்கள் பார்க்கக்கூடிய அந்த சீரியல்கள் ஆகட்டும், வேறு சில பொழுதுபோக்கினுடைய நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இந்த சமையல் இது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லா சேனல்லையும் ஒரு இது ஓடுது, இந்த பிக் பாஸ்ன்னு ஒன்று ஓடுது. இதெல்லாம் நடத்துறதுலையும் சரி, அதில் நடிக்கிறதுலையும் சரி, முஸ்லீம்களுடைய பங்களிப்பு இன்றைக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் எதில் இருக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கோம். மார்க்கத்தில் உங்கள் பங்களிப்பை கொடுங்க, சமுதாயத்துடைய ஆட்சி அதிகாரத்தில் இஸ்லாமினுடைய பங்களிப்பை கொடுங்க, பொறுப்புகளில் பெரும் பெரும் பொறுப்புகளில் தாசில்தாராகவோ ஐஏஎஸ் ஆகவோ ஐபிஎஸ் ஆகவோ நீங்கள் ஆகிறதுல உங்கள் பிள்ளைங்களை எங்களுக்கு கொடுங்க, அதில் பங்களிப்பு செய்யுங்கன்னா சினிமாக்களை நடிக்கிறதுக்கும் நாடகத்தில் நடிக்கிறதுக்கும் பங்களிப்பு கொடுக்குறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களை கூட, பிறந்த பிள்ளைங்களை கூட அதில் எப்படியாவது நடிக்க வச்சுன்னு கங்கணம் கட்டி கொண்டு சில தாய்மார்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இதெல்லாம் நடிக்கிறாங்க, எல்லாம் செயல்படுறாங்க, எல்லாம் முடிச்சுட்டு நேராக உம்ராவுக்கு போயிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுறாங்க. அது வேற செஞ்சுக்கிறாங்க, நான் நல்லவன் அப்படின்னு காட்டிக்கிறாங்க. எல்லாம் நான் நடித்தாலும் நான் மார்க்கத்தில் இருக்கேன், நீங்கள் இங்கே வந்து மார்க்கம் எதையெல்லாம் சொன்னதோ அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நீங்கள் எல்லா ஹராமான ஆபாசமான எல்லாத்தையும் பண்ணிட்டு காபத்துல்லாவில் போய் நான் வந்து உம்ரா செஞ்சுட்டேன், தவாஃபு செஞ்சுட்டேன்னு சொல்லி ரீல்ஸ் போட்டால் அல்லாஹ் பாவத்தை மன்னித்து விடுவான் என்று நினைத்து கொண்டார்களா? இது ஒரு சமுதாயத்திற்கு மத்தியிலே அவர்கள் வைக்கக்கூடிய மோசமான முன்னுதாரணம் என்பதாக நான் சொல்கிறேன். அதாவது அவங்க எப்படி ரீல்ஸ் போறாங்களே, என்ன சொல்ல வர்றாங்க, இல்லை விளங்குறவங்க எப்படி விளங்குவாங்கன்னா, நம்மளும் இது போல போய் நடிச்சுக்கலாம், அப்புறமா அங்கே போய் இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் வேறு மதத்தினுடைய கலாச்சாரங்கள், இது நம்முடைய மதத்தினுடைய கலாச்சாரம் கிடையாது. என்னைக்கு செல்போன் வந்துச்சோ அன்னைக்கே இந்த இஸ்லாமிய சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயம் சீரழிவில் போய்விட்டது. ஆன்லைனில் பார்க்கும் பொழுது ஒரு அழகான ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த செல்போன் வந்தது, அருமையாக சொன்னார், செல்போன் வந்தது மனிதனை போட்டோகிராஃபர் ஆக்கியது, போராளியாக்கியது, அவருடைய எல்லா விதமான திறமைகளையும் இந்த உலகத்திற்கு மத்தியிலே வெளிக்காட்டக்கூடிய நபராக அவரை ஆக்கியது, படைப்பாளி ஆக்கியது, நடிகராக்கியது, பாடகராக்கியது, எல்லாம் ஆக்கியது. மீண்டும் எப்பொழுது இந்த செல்போன் அவரை மனிதராக்கும் என்பதாக கேட்டிருந்தார். அப்படித்தான் ஒரு நிலைமை இன்னைக்கு. செல்போனை கையில் கொடுத்துருங்க, யார் வர்றா யார் போறா யார் என்ன பண்றானே தெரியாது. அந்த மாதிரி ரொம்ப அனாச்சாரங்கள் மூழ்கிட்டாங்க. எங்களுக்கு உஸ்தாத் இருந்தாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு மகஃபிரத்து கொடுக்கணும், அவங்களுக்கு ரஹமத்து செய்யணும், அவங்களை அல்லாஹ் பொருந்திக்கணும். அவங்க தங்கள் மார்களுடைய சந்ததிகளில் வரக்கூடியவங்க கிதாபை திறந்துட்டாங்கன்னா யாருக்கு மதரசாக்குள்ளே வர்றா, யார் பாடத்துக்குள்ளே வர்றா, யார் போறானே தெரியாது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலும் அந்த மசாலா அவங்க என்ன நினைச்சு அந்த கிதாபை பார்க்க வந்தாலும் அந்த நியத்து முடியாமல் திருப்பி பார்க்கவே மாட்டாங்க யாரையும். அப்பேற்பட்ட உஸ்தாதுமார்கள், ஆலிம் பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள்லாம் இருந்திருக்காங்க. இன்னைக்கு செல்போனை பார்த்தா யார் வர்றா யார் போறா, நம்மள்கிட்ட வந்து அந்த செல்போனை பிடுங்கிட்டு போயிட்டா கூட அது இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு உண்டான மோசமான சூழ்நிலைகள் ஆகிவிட்டது. அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. ஹஸ்ரத் அவர்கள் சொன்னது போல இது ரொம்ப மோசமான காலகட்டமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்கு, நம்முடைய ஈமானை புதுப்பிப்பதற்கு, ஈமானுக்கு புத்துயிர் கூட்டுவதற்கு இதுபோல மஜ்லிஸுகள் தான் ஒரே வழி என்பதை நாம் உணர்ந்து இதற்கு எல்லா விதத்திலும் மஹல்லாவிலிருந்தும் சரி, ஜமாத்திலிருந்தும் நிர்வாகத்திலிருந்தும் நாம் முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு தர வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட மார்க்கத்திற்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய, மார்க்கத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய நல்லடியாருடைய கூட்டத்திலே வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் சேர்த்தல் புரிவானாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய சந்ததிகளை இது போன்ற மோசமான காரியங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கியாமத்து நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளை சாலிஹான இறைவனுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் வலிமார்களுக்கும் பொருத்தமான சந்ததிகளாக அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன் ஜஸா ஹஸ்ரத். அடுத்ததாக.